ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். என்னிடம் திடமான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானே கிடைக்கும் என்பதில் தளர்வடையா நம்பிக்கை கொள். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் உனக்கு நன்மை தருவதற்கே ஏற்பட்டது என நம்பு. இது பாபாவுடைய சத்தியவாக்கு. இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா? ஷீரடியில யார் யாரெல்லாம் வந்து பாபா கிட்ட மட்டை தேங்காய் பிரார்த்தனை கொடுத்திருக்காங்க அப்படின்ற விவரங்களை நம்ம பார்க்கலாம். கோபி கடகம் பூசம் நல்ல தொழில் வளர்ச்சிக்கும் நல்ல உடல் நலத்துக்கும் அவருக்காக வந்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. இந்திராணி கணேசன் கன்னி உத்திரம் நிதி சுமையை குறைச்சு பாபாவுடைய ஆசீர்வாதங்கள் என்னாலும் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யப்பட்டது. நவீனா கோபி மீனம் ரேவதி நல்ல நினைவாற்றல், கல்வியில வெற்றி மற்றும் நல்ல உடல் நலத்தோடு இருக்கணும் அப்படின்னுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டது. தான்யா கோபி கன்னி அஷ்டம் டைப் 1 நீரிழிவு முழுமையா குணமடையணும் அப்படின்னுட்டும் கல்வியில வெற்றி பெறணும் அப்படின்னுட்டு பிரார்த்தனை வைக்கப்பட்டது. சுகுமா அண்ணாமலை கும்பம் பூரட்டாதி நல்ல உடல் நலம் மற்றும் மன உறுதிக்காக பிரார்த்தனை வைக்கப்பட்டது. சங்கர் ரிஷபம் ரோஹிணி நிலையான வருமானம், அமைதியான வேலை மற்றும் நல்ல உடல் நலத்துக்காக பிரார்த்தனை வைக்கப்பட்டது. தீபா கணேசன் சிம்மம் மகம் நிதி சுமையை குறைக்க பாபாவுடைய அருள் வேணும் அப்படின்னுட்டும் எல்லா நோய்களிலும் குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வைக்கப்பட்டது. லோகேஸ்வரி சங்கர் விருச்சிகம் கேட்டை நல்ல உடல் நலத்தோடு இருக்கணும் அப்படின்னுட்டும் கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னுட்டும் பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டது. ஷாலினி கணேசன் மீனம் உத்திரட்டாதி தொழில வெற்றி பெற்று நல்ல வாழ்க்கை துணையை பெறணும் அப்படின்னுட்டு பாபாவுடைய அருள் வேணும் அப்படின்னுட்டு பிரார்த்தனை வைக்கப்பட்டது. ஈஸ்வரன் மீனம் ரேவதி வேலை மற்றும் வாழ்க்கை சமநிலையோடு நல்ல உடல் நலம் பெறணும் அப்படின்னுட்டு பிரார்த்தனை வைக்கப்பட்டது. உமா ஈஸ்வரன் மிதுனம் மிருகஸ்ரீடம் வேலை மற்றும் வாழ்க்கை சமநிலையோடு நல்ல உடல் நலத்தோடு இருக்கணும் அப்படின்னுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை செய்யப்பட்டது. பனித்ரா ஈஸ்வரன் துலாம் மூலம் வாழ்க்கையில வெற்றி அடைவும் நல்ல உடல் நலம் பெறணும் அப்படின்னுட்டு பிரார்த்தனை வைக்கப்பட்டது. ஹிதேஷ் ஈஸ்வரன் கடகம் பூசம் வாழ்க்கையில வெற்றி அடைவும் நல்ல உடல்நலத்துக்காக வந்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. ஹேமதர்ஷன் ஈஸ்வரன் கடகம் பூசம் அவருக்கு வந்து டவுன் சிண்ட்ரோம் இருந்தாலும் சுயமா வாழணும் அப்படின்னுட்டும் பாபாவுடைய ஆசிர்வாதத்தை என்னாலும் பெறணும் அப்படின்னுட்டு பிரார்த்தனை வைக்கப்பட்டது. ஜெயலட்சுமி நல்ல உடல் நலமும் மன அமைதியும் பெறணும் அப்படின்னுட்டு பிரார்த்தனை செய்யப்பட்டது. தினகரன் சந்திரன் மேஷம் பரணி நல்ல வாழ்க்கை துணையை பெறணும், தோஷங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை செய்யப்பட்டது. ராஜ்குமார் சித்திரை நட்சத்திரம் துலா ராசி, ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரம் ரிஷப ராசி, ரோஹித் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி. இவங்க 12ஆம் வகுப்புல நல்ல மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னுட்டும் நல்ல ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லிட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வைக்கப்பட்டது. ஆக இந்த எல்லா பக்தர்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு ஷீரடியில பாபாவுடைய துவார்காமாயி துணியில இன்னைக்கு மட்டை தேங்காய் சேர்க்கப்பட்டது. பாபா எல்லோருடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
பிரார்த்தனைகள் நிறைவேறிட.
வேண்டி தேங்காய் கொண்டு பூஜிப்போம். அது ஷிரடிநாதனின் துணியில் சேர்க்க கர்ம வினைகளை அழித்திடுவோம். சாய் மகிமா அன்ன சேவா மூலம் பித்ரு பூஜைகள் செய்திடுவோம். திருவருள் கிடைத்திட பரம்பொருள் தெய்வத்தை மனமுடன் வணங்கி தொழுதிடுவோம். ஷீரடியில் வீற்றிருக்கும் கண்டோபா ஆலயத்தில், ஷீரடியில் வீற்றிருக்கும் கண்டோபா ஆலயத்தில் அன்னதானம் செய்யும் யோகம் சாய் மகிமா தந்திடும். அன்னதானம் செய்யும் யோகம் சாய் மகிமா தந்திடும். புனித தன்மையுடன் இறைவனின் உருவாய் விளங்கிடும் பசுவினை வேண்டிடுவோம். சாய் மகிமா மூலம் கோசாலை கொடை.